இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள்ல கூட நாம தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் நம்முடைய வாழ்க்கையில குறைபாடுகள் உள்ளது அப்படிங்கறத தான் நாம தியானிக்க போறோம். அதுக்கு இரண்டு உதாரணமான சம்பவங்களை வைத்து நாம தியானிக்க போறோம். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வாழ்க்கையில பிரச்சனையே இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்? எல்லாமே சுமூகமா நடக்குது, எல்லாமே நார்மலா இருக்கு, எல்லாமே நம்ம நினைச்சபடி நடக்குது, எந்தவித பிரச்சனையும் இல்லாம இருந்தோம் அப்படின்னா நாம எப்படி இருப்போம்? யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆதியாகமத்திலையும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் எனது ஜல பிரளயத்தினால உலகத்தெல்லாம் அழிச்சு முடிச்சதுக்கு பின்பாடு என்ன பண்ணாரா, நோவாவின் காலத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களா, ஒரே பாஷை ஒரே பேச்சா இருக்கு, நாம எல்லாரும் ஒற்றுமையா கடைசி வரைக்கும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மணல்களை எடுத்து செங்கல் சுட ஆரம்பிச்சு அவர்களுக்கென்று அரணிப்பான பட்டணங்களை கட்டணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. முதல்ல அவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா வீடுகள் தான் கட்டினாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து என்ன பண்ணலாம்னா எல்லா மனுஷர்களும் வியந்து பாக்குற மாதிரி வானளவு கோபுரத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மேட்டிமை வந்தது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், 4ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். நமக்கு பேருண்டாகுவோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்ல, போராட்டங்கள் இல்ல, எதுவுமே இல்லாம இருந்தது அப்படின்னா நாம அந்த இடத்துல முதல்ல நம்ம பண்ற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுங்களா? ஆண்டவரை மறந்துடுறோம். யாரு நமக்கு உதவி செய்வா அப்படிங்கிறத மறந்துடுறோம். அதுக்கு முன்னாடி உலகத்தையே அழித்த ஆண்டவர் மனுஷர்கள் எல்லாருமே பாவத்துக்குள்ளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து அந்த ஜனங்கள் வந்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம சமாதானமா இருந்துட்டாங்க அப்படின்னு உடனே அவங்களுக்குள்ள வந்த ஒரு மேட்டிமை என்னன்னா, நமக்கு பேர் உண்டாகும்படி. இந்த நாள்ல நாம எப்படி இருக்கிறோம்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏசு கிறிஸ்துவானவர் காலத்திலையும் ஒரு சம்பவம் நடக்கப்பட்டது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது இயேசுவின் முதலாம் அற்புதம், கானாவூர் கல்யாணம். இந்த கானாவூர் கல்யாண சம்பவத்தை பாத்தீங்க அப்படின்னா மத்தேயு சொல்லியிருக்க மாட்டாரு, மார்க்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, லூக்கா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா யோவான் மட்டும் சொல்லியிருப்பாரு. எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யோவான் மட்டும்தான் இயேசு எப்படி உணர்ந்தாரோ அப்படின்னு சொல்லி அவருடைய உணர்வுகளை எழுதியிருப்பார். இந்த யோவான் புஸ்தகம் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவானவரின் உணர்வுகளை தான் அதிகமாக பிரதிபலிப்பதாய் இருக்கும். இதுல 3ஆம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்ட 2ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கானா ஒரு கல்யாண சம்பவம் வந்து மென்ஷன் ஆயிருக்கு. இந்த கானா ஒரு கல்யாணத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதா, ஒரு கல்யாணத்துக்கு இயேசுவும் அவனுடைய தாயாரும் அழைக்கப்பட்டிருப்பாங்க. ஏசப்பா போயிருப்பாரு. அந்த இடத்துல திராட்சை ரச குறைவு ஏற்படும். உடனே இயேசுவின் தாயார் வந்து இயேசுவின் இடத்துல சொல்லுவாங்க, அவங்களுக்கு திராட்சை ரசம் குறைவுபட்டது, நீ போய் அவங்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த இடத்துல ஏசப்பா சொல்ற வார்த்தைகளை யோசிச்சு பாருங்களேன். ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை. யோசிச்சு பாருங்களேன், ஒரு இடத்துல ஒரு குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒண்ணு அந்த குறைவுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாவங்களா இருக்கலாம், இல்ல தவறுகளா இருக்கலாம், இல்ல அவங்க தெரியாம செய்தவைகளா கூட இருக்கலாம். ஆனா அந்த குறைவை நிறைவாக்க இயேசுவாலதான் முடியும். சில நேரங்கள்ல யோபுவின் வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா கூட தெரியும், அவனுக்கு குறைவு ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த குறைவு எல்லாமே என்னது, தேவனுடைய சித்தத்தின்படி நடைபெற்றது. இந்த கானா ஒரு கல்யாணத்துல இயேசு கிறிஸ்துவால அந்த அற்புதம் நடைபெற முடியும் அப்படிங்கறதுனாலதான் அந்த குறைவு நிவர்த்தி செய்யப்பட்டது. ஒருவேளை இயேசுப்பா அந்த இடத்துல அற்புதமே செய்யல அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? ஒரு வாரம் பேசுவாங்களா அந்த கல்யாணம் இப்படி நல்லா நடக்கல, இதா நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு? இல்ல ஒரு மாசம் பேசுவாங்களா? அதுக்கடுத்து எல்லாருமே அவங்க மறந்துட்டு அவங்க அவங்களுடைய காரியங்களை குறித்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இடைப்படணும் வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குறைவுகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, அந்த குறைவின் மத்தியிலையும் நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கறத அவர் வலியுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதனாலதான் இயேசுவின் தாயார் சொன்னப்ப கூட அவர் வந்து அந்த அற்புதத்தை செய்யலை. ஏன்னா அப்ப அவங்களுக்காக தான் அற்புதம் செஞ்சாங்க அப்படின்னு ஆயிரும். ஆனா அதுக்கடுத்து என்னது, அந்த தாயானவர் சொன்னாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று. அதன்படி செய்தார்கள். இந்த நாள்லையும் இயேசு கிறிஸ்து நமக்குன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாரு. அதன்படி நீங்களும் நானும் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய குறைவுகளில் எல்லாமே ஏசப்பா ஒரு அற்புதமான காரியங்களை நிகழ்த்த முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் இருதயத்தில் பேசுவாராக. ஆமென்.